எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி மார்கழி ஒன்று, காலையிலேயே ஒரு நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு, அது பாருங்கள் இன்றைக்கி வந்து நம்ம செடியில் வந்து பூசண பூக்கவே இல்லை. பூசண பூ வந்து நேற்று பூத்த பூவே நான் உஷாராக வந்து எடுத்துன்னு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மூணு பூ இருந்தது. சாணி வச்சு அழகாக வந்து நம்ம ஊர் பக்கம் எப்படி செய்வோம், இங்கே யாரும் அந்த மாதிரி பண்ணுற பழக்கம் இல்லை மாதிரி இருக்குது. நான் அதை வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு சரி காலையில் நம்ம ஏதாவது இன்றைக்கி மார்கழி ஒன்று இல்லையா, அதே மாதிரி இன்றைக்கி பஞ்சமி ரொம்ப ஒரு விசேஷமான நாள். தெரியாதவங்க இந்த வீடியோ பார்க்கறதுக்குள்ளே நம்ம வந்து நைட்டுக்கு தான் போடுவோம் இந்த வீடியோ, அதனால் அது போக முடியாது நீங்கள். அதனால் இன்றைக்கி காலையில் வந்து மார்கழி ஒன்றுனால ஒரு சூப்பரான ஸ்வீட்டோட ஒரு காரமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைனாப்பிள் வாங்கி வச்சுருந்தோம். அதில் தான் இப்போ வந்து நம்ம kesari செய்ய போகிறோம். pineapple kesari, ஒரு வெங்காய வடை செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். kesari க்கு வந்து நான் ஒரு பழத்தில் பாதி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
சின்ன பழம் ஆமாம், ரொம்ப குட்டியாக இருந்துச்சு அது.
ஆ சின்னது, ஆ ஆ ஆமாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம். இப்போ நம்ம இது ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம்.
இது வந்து வடைக்காமா ஃபஸ்ட்டு
ஆ வடை, வெங்காய வடை.
காரம் இனிப்பா
ஆமாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உப்பு போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வந்து பிசையணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது பெருசு பெருசாக இருக்குதுல்ல வெங்காயம், அதெல்லாம் வந்து நல்லா பொடியாக அந்த மாதிரி ஆகிடும். அப்புறம் இதில் வந்து உப்பு சேர்த்ததுனால தண்ணி விடும், அதுவே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் மாவெல்லாம் போட்டு பிசையும் போது. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்து வெங்காயத்தை நல்லா பிசையுது. வெங்காய பகோடாவுக்கு பதில் நம்ம வடை செய்கிறோம், அவ்வளோதான், சிம்பிள். பாருங்கள் இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன். நான் நான் ரொம்ப நைஸாக கட் பண்ண பாருங்கள். இப்படி இந்த மாதிரி கட் பண்ணும் போது நமக்கு வடை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இங்கே இருக்கிற மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு சின்னதாக ஒரு துண்டு எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் வடையில் வந்து நமக்கு சாப்பிட்றதே தெரியாது. இஞ்சி இல்லைன்னா தூக்கி போட்டுருவோம், பல்லில் கடிப்படும், சாப்பிட மாட்டாங்க. கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கிக்கணும். கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கிக்கிட்டேன். இப்படி சேர்க்கும் போது நம்ம எல்லாமே சாப்பிட்ருவோம். முழுசாக இருந்தால் தான் தூக்கி போட்டுருவோம். பெரிய பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா,
அதையும் பொடியாக கட் பண்ணியாச்சு.
ஆமாம் எல்லாமே பொடியாக தான். ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள். கடலை மாவு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன், அதையே சேர்த்துக்கலாம். பத்தலைன்னா நம்ம அப்புறம் போட்டு கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கிற மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரிசி மாவும் மூணு டீஸ்பூன். இது எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நமக்கு வந்து இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே சரியாக போயிடும். பத்தலைன்னா லைட்டாக தெளிச்சிக்கலாம். ஏன்னா வடை மாதிரி தட்டணும்ல, பகோடாக்குன்னா சரியாக இருக்கும். வடைன்னும் போது கொஞ்சம் பத்தலைன்னா தண்ணி தெளிச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் வந்து சூடு பண்ணி ஊற்ற போகிறோம். அதனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னம்மா ஸ்பெஷல் இன்றைக்கி?
இன்றைக்கி ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை, வெங்காய வடை, ஒரு பைனாப்பிள்.
ம்
திட்டினே இருந்தல்ல, பைனாப்பிள் வாங்கின்னு வந்து கொடுத்தா செய்யலையே செய்யலையேன்னு.
பைனாப்பிள் வாங்கிட்டு வந்து நாலு நாள் ஆகிடுச்சு, அதெல்லாம் செய்கிறதானேன்னு சொன்னாங்கல்ல.
அந்த கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் மட்டும் ஊற்றி, ஒரே ஒரு கரண்டி எண்ணெய், அதிகமாக வேணாம், இன்னும் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல.
பாருங்கள், நான் வந்து தண்ணி தெளிக்கவே இல்லை. இப்போ இந்த ஆ இந்த காஞ்ச எண்ணெய் வந்து இந்த வெங்காயத்தில் சேர்த்துடணும்.
சூடாகுது,
கீழே வளைச்சி ஊற்றுப்பேன் நான்.
ரொம்ப சூடாகுது, பார்த்து பொறுமையாக.
கொஞ்சம் சூடாக கலந்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு தட்டில் வந்து நம்ம சின்ன சின்னதாக தட்டி வச்சுட்டா எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி வச்சுட்டா நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே தட்டி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இதை அப்படியே உதுத்து போட்டால் பக்கோடாவா?
இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு கலந்து போட்டால் பகோடா.
ஓ, இன்னும் கொஞ்சம் மாவு போடணும்.
இது வந்து இப்போ வடை. எண்ணெய் பாருங்கள் நல்லா கொதிக்குது. இதை வந்து நம்ம தட்ட வேணாம், அப்படியே சும்மா கையில் வந்து அப்படி அழுத்தி கனமாக போடணும். டீ கடையில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா?
ஆ, டீ கடையில் இதுக்கு பேர் வந்து chinese vada.
ம், என்ன பேர்? Chinese வடை.
ஆ, chinese vada. என்ன ஒன்றா இதில் வந்து ஃபுட் கலர் க மிக்ஸ் பண்ணுறாங்க, ரெட் கலரு.
ஓ, இப்போ இந்த மாதிரி கனமாக தட்டி போட்டுக்கணும், ரொம்ப மெலிசாக போடக்கூடாது. சைனீஸ் வடையில் வந்து கோஸ் போடுவாங்க.
அதையும் போடுறாங்க, கோஸும் மிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்,
இப்போ இருக்கிற வெங்காய விலைக்கு அவங்க கோஸ் தான் போடுறாங்க அதிகமாக.
ஆ, வெங்காய பஜ்ஜி தான். வெங்காய பஜ்ஜின்றது அது வேறு. வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு போடுவோம்ல. ஆனால் சூப்பராக இருக்கும். வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டாவே எனக்கு சமோசாலாம் வந்து இந்த வெங்காய சமோசா மட்டும் தான் சாப்பிடுவேன். இந்த கோஸெல்லாம் போட்டு கொடுப்பாங்க ட்ரெயின்லலாம், அதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். நான் நிறைய நிறைய செய்யணும்.
அப்போ ஒரு நாள் வெங்காய சமோசா செஞ்சு கொடுத்துருமா.
நம்ம வீடியோவில் ஒன்றும் பலகாரங்களே போடல. ஆனால் எண்ணெய் ஊற்றி வைக்க சொன்னால் இவர் என்ன பண்ணிக்கிறார், எவ்வளோ எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறார் பாருங்கள். நம்ம ஒருத்தர் ரெண்டு பேருக்கெலாம் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஆழமாக இருக்கிற கடாயை எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செஞ்சால் ஒரு நாலு நாள் தட்டி போட்டால் போதும், அவ்வளோதான். இதில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த எண்ணெய் வந்து வேஸ்ட்டு, குழம்பு மட்டும் தான் தாளிப்போம். வேறு ஏதாவது புதுசாக செய்யணும்னா செய்ய முடியாது. அதனால் கொஞ்சமாக சின்ன கடாயை வச்சு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சின்னதில் செய்யுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரே மாதிரி நம்ம வந்து வடை இதெல்லாம் செய்யும் போது சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்கள் பையன் பாருங்கள், எண்ணெய் காயலை காயலைன்னு சொன்னால் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு, போட்டவுடனே கலர் மாறிச்சு. இந்த மாதிரி கலர் மாறும் போது அந்த அரிசி மாவு கடலை மாவெல்லாம் வந்து வேகாதில்ல. அதனால தான் மீடியமாக எண்ணெய் காஞ்ச உடனே போட்டு கம்மியில் ஸ்டவ் வச்சுட்டு நம்ம பொரிக்கும் போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா கலர் வந்துருச்சு. இதெல்லாம் சைனஸ் வடையாமே, சைனீஸா நான் வடை சைனீஸ் வடையா, tea kadai vadai.
சைனீஸ்.
எனக்கு கொஞ்சம் ரொம்ப கலர் மாறிச்சு, எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. வெங்காயம் இல்லை, வெங்காயத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப எண்ணெய் காஞ்சதுன்னா சீக்கிரமாக இதுவாகிடும். இப்போ நான் ஸ்டவ் வந்து குறைச்சே வச்சுட்டேன். பாருங்கள், கரெக்டாக ஒன்பது வடை, ஒன்பதா? ஆமாம், ஒம்பது வடை. ஆளுக்கு மூணு மூணு கரெக்டாக இருக்குது. ஒரு வெங்காயம் வந்து மூணு வடை தான் வருது. அப்போ மூணு வெங்காயத்துக்கு ஒன்பது வடை. இதெல்லாம் வந்து சூடாக சாப்பிட்ணும். ஆனியன்லாம் போட்டு செய்கிறதுனால வெங்காயம் போட்டு ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் திட்டமாக செஞ்சுனா போதும் நமக்கு.
பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். ஒரு சூப்பரான டீ கடை வெங்காய பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சவுண்டு வரணும் நல்லா இப்படி பண்ணும்போது, அப்போ தான் நல்லா வந்து உள்ள மாவெல்லாம் வெந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்தது பைனாப்பிள் வச்சு ஒரு சூப்பராக இனிப்பாக ஒரு kesari தான் செய்ய போகிறோம். கடாய் வந்து நல்லா சூடேறிடுச்சு. இதுக்கு வந்து நம்ம நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம இவ்வளோ நெய் சேர்த்து இவ்வளோ எண்ணெய் சேர்த்து செய்கிறோன்னா கம்மியாக சேர்த்தா நல்லா இருக்காது. இந்த கேசரிக்கெல்லாம் வந்து நம்ம கல்யாணத்தெல்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அப்படியே எடுக்கும் போது கையிலையும் ஒட்டாது, வழ வழ வழன்னு சாப்பிட்றது. ஏன்னா கல்யாணத்தில் ஒரு ஒரு டீஸ்பூன் தான் வைப்பாங்க, ஆனால் சூப்பராக இருக்கும். நான் அது மாதிரி தான் ரொம்ப கம்மியாக செய்கிறேன். அந்த கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியே இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறேன். நல்லா நெய்யெல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு கொஞ்சம் நிறையா சேர்த்து செஞ்சால் தப்பு இல்லைல்ல. இப்போ நம்ம வந்து நெய் சேர்த்துக்கிட்டோமா, ஒரு அஞ்சு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டோம். இப்போ எண்ணெயும் வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினா போதும்.
கொஞ்சம் லைட் ரெண்டுமே ஒன்று தாம்மா.
ஆமாம், கொஞ்சம் லைட்டாக. ஆ
கொஞ்சம் லைட் ரெண்டும் ஒன்று தாம்மா.
மம்மி எப்படின்னா
இப்போ வந்து ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். ஆ இப்போ நீங்கள் பேசிக்கலாம். இந்த ரவை வந்து நெய்யிலேயே நல்லா வறுபடணும், அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான்.
வாழைப்பழம் மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தியா, வழ வழன்னு அந்த மாதிரி. இதுவே திராட்சை அப்புறம் தான் போடணும், இப்போ போடக்கூடாது.
திராட்சை போடலாமா?
இப்போ பாருங்கள், இது இது கம்மி தான், இன்னும் ஒரு அரை கப்பு ஊற்றிருக்கணும். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு நெய், அரை கப்பு எண்ணெய் ஊற்றினா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் கல்யாண வீட்டில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் விருந்து போனோம். அந்த kesari இருந்தது பாருங்கள், அப்படியே வழ வழ வழன்னு அப்படியே இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமா, pineapple kesari தான் செஞ்சாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு தான் வந்து இந்த மாதிரி செய்கிறேன். ஆனால் இவங்க வந்து நெய் கம்மியாக ஊற்று எண்ணெய் கம்மியாக ஊற்றுனா அந்த டேஸ்ட் வராதில்ல. அதே மாதிரி ஊற்றி தான் வந்திருக்கும். பாருங்கள், நெய் எண்ணெயிலே தான் வந்து ரவை நல்லா வறுப்பட்டு நிற்குது. இப்போ வந்து திராட்சை சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து பைனாப்பிள் சேர்த்துக்கலாம்.
நம்ம திராட்சை தனியாக எண்ணெயில் போட்டுலாம் வதக்கண்டாமா? இதுலேயே வந்துருங்களா?
இல்லை இல்லை அது ஏன்னா நெய் எண்ணெய் தானே, அது தண்ணி கிடையாது.
அதுலேயே அது உப்பி வந்துருமா? அது
ஆமாம், வந்துடும் வந்துடும். இப்போ இதெல்லாம் வந்து இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுக்கணும். இந்த நெய்யிலே வறுப்படணும் பழம்லாம். இதுவும் கொஞ்சம் வெந்துடும் ரவை கூடவே சேர்த்து, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ரவை வந்து நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு ரெண்டே கால் கப்பு கூட வைக்கலாம். நான் வந்து ரெண்டு கப்பு வச்சுருக்கிறேன். நம்ம சர்க்கரையும் வந்து சேர்ப்படலாம், அப்போ கொஞ்சம் இலக்கமாகும். அதனால் ரெண்டு கப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் kesari பவுட்ரு வந்து பாலில் ஊற வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
மஞ்சள் கலர்.
கலர் எந்த அளவுக்கு தேவையோ ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நிறுத்திடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தண்ணி இந்த பக்கம் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், ரவை பைனாப்பிள் எல்லாமே நல்லா நெய்யில் வந்து சூப்பராக நல்லா வாசனை வருது, நெய் வாசனை. இப்போ நம்ம இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றிட்டோம். ரவை வந்து நல்லா வேகட்டும். ஏற்கனவே நம்ம எண்ணெயில் நல்லா வெந்துடுச்சு, இருந்தாலும் வந்து கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு வேகட்டும். நம்ம சர்க்கரை வந்து அளந்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை, ஏன்னா பைனாப்பிளாக சேர்த்துருக்குறோம், அதனால் ரெண்டுன்றது நீங்கள் ஒன்றே முக்கால் கூட சேர்த்துக்கலாம். நானும் ஒரு ஒன்றரை கப்பு சேர்த்துக்கலாமா?
ஒன்றரை போதும்.
ஏன்னா ரொம்ப ஸ்வீட்ஸ்
ஏன்னா பைனாப்பிள் சேர்த்துக்கிறோம், ஸ்வீட் இருக்கும் அதில்.
நம் ஆனால் ஸ்வீட் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
அதனால் ஒன்றரை கப்பு போதும்.
ஆனால் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட மாட்டாங்க. ரெண்டு போடுங்க, இல்லைன்னா ஒன்றரை ஒன்றே முக்கால், உங்கள் விருப்பம். இது ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவை நீங்கள் அந்த சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு சூப்பராக. இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம கலர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். பாலில் வந்து கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நான் கொஞ்சம் பார்க்காம பாக்கெட்டோடு கொட்டினதெல்லாம் நிறையா கொட்டிட்டேன். இதுவே போதும்னு நினைக்கிறேன். ம் ஆ ஆமாம்,
சும்மா ஒரு ரெண்டு சிட்டிகை ஒரு சிட்டிகை போதுங்க. ஏம்மா? பால் சேர்க்கறதுனால இது கொஞ்சம் அந்த இது இருக்குங்களா?
நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் கலரெல்லாம். இந்த இந்த கலரே போதும் நமக்கு. இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரவை எடுத்த கப்பில் வந்து ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். கம்மியாக ஸ்டவ் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம கலந்து கொடுத்துட்டா சூப்பரான பைனாப்பிள் kesari ரெடி. நம்ம வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சைலாம் வறுத்து வச்சுக்கின்னு ரவை தனியாக வறுத்து வச்சு ஒவ்வொன்றா செய்வோம் நம்ம. இப்போ பாருங்கள், நம்ம நெய்யும் எண்ணெய் அதிகமாக சேர்த்ததுனால ஒரே வேலை அதுலேயே எல்லாமே முடிஞ்சிச்சு. திராட்சையும் பாருங்கள் நல்லா அந்த நெய்யிலே வறுப்பட்டுடுச்சு. எல்லாமே கே இது பைனாப்பிள் நல்லா வெந்துடுச்சு. எல்லாமே ஒரே வேலை டக்கு டக்குன்னு லைனாக அப்படியே முடிச்சிட்டோம். வறுக்கிற வேலை எடுத்து வைக்கிற வேலை தனித்தனியாக இல்லை. pineapple kesari ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இது கரெக்டான பக்குவம். இது எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் வந்து வெறும் ரவை வச்சு kesari போட்டுக்கிறோம், வாழைப்பழத்தை வச்சு kesari செஞ்சுருக்கிறோம், pineapple kesari இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். நிறைய பழத்தை வச்சு நிறையா எல்லாமே நிறையா வகையில் செய்யலாம் kesari. இன்றைக்கி வந்து ஃபைனா இந்த kesari எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அப்போ உனக்கு ஞாபகம் இருக்காது, நீ சின்ன பையன். உங்களுக்கு காது குத்தும் போது திரு திருத்தணிலேருந்து ஒரு சமையல்கார் வந்தாங்க, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அவ்வளோ சூப்பராக சமைச்சாங்க.
நம்ம வீட்டில் செஞ்சோம்,
எல்லாருமே அந்த மாதிரி ஒருத்தர் சமையல் நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவ்வளோ நல்லா பண்ணாங்க.
நல்லா பண்ணாங்க எல்லாமே.
ஒரு சூப்பரான சமையல் அவங்க பண்ணது. நான்வெஜ்ஜு இந்த காலையில் டிஃபனுக்கு உளுந்து வடை ஒரு கிலோவில் வந்து நூறு வடை செஞ்சாங்க. நல்லா இவ்வளோ இவ்வளோ பெரிய வடை, எங்களுக்கே ஆச்சரியம் எப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சமையல்காரு நாங்கள் பார்த்ததே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. நான் அதே மாதிரி தான் அந்த kesari பண்ணியிருக்கிறேன்.
எப்பவுமே நானே ஏன் செக் பண்ணுறது, இந்த முறை அம்மா செக் பண்ணிட்டோம்.
பாருங்க, நல்லா உள்ளே வந்து நல்லா மாவு வந்துட்டு சூப்பராக இருக்கும்.
ம் அதான் கடையில் அந்த டேஸ்ட்டு டாப்பு.
அந்த பைனாப்பிள் நான் போட்ட ஒரு கப்பு கம்மியாக போட்டல ரவை, அதுக்கு தகுந்த மாதிரி பைனாப்பிள் போட்டதுனால அந்த பழத்துடைய வாசனை அப்படியே இருக்குது. பைனாப்பிள் கேசரின்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு அருமையான வெங்காய வடை, வெங்காய பஜ்ஜி, வெங்காய வடை எது வேணால் சொல்லலாம், ஒரு pineapple kesari செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
பாய்.